ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இந்த APRO அப்புறம் டிஐபிஆரில் உள்ள வேக்கன்சி சம்மந்தமாக ஒரு நியூஸ் பேப்பரோட இன்டர்நெட்டில் ஆர்டிக்கல் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த இன்டர்நெட் எடிஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது இந்த ஆர்டிக்கல் வந்து ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பப்ளிஷ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கி தான் பப்ளிஷ் ஆகிருக்கு. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சென்னை காலியாக உள்ள உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்படுமா என்ற எதிர்பார்ப்பு செய்தித்துறையில் எழுந்துள்ளது. அதாவது அரசின் செய்தி மக்கள் தொடர்பு துறையில் பல்வேறு மாவட்டங்களில் நாற்பதுக்கும் மேற்பட்ட உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அத்துடன் தமிழக அரசு திரைப்பட பிரிவு, தமிழக அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தில் நூறுக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் உள்ளன. செய்தித்துறையில் முக்கியமாக கூடுதல் இயக்குனர் பணியிடமும் காலியாக உள்ளது. காலியாக உள்ள இந்த பணியிடங்கள் பதவி உயர்வு வாரியாக நிரப்பப்பட வேண்டும். ஆனால் பதவி உயர்வும் தாமதமாகி வருகிறது. இதனால் பல மாவட்டங்களில் அரசின் திட்டங்கள் குறித்த விவரங்கள் பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் சிக்கல் நிலை நீடித்து வருகிறது. காலி பணியிடங்கள் நிரப்ப அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோவிலே சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக இந்த கேஸ் சம்மந்தமாக கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு. அதே மாதிரி இப்போ நியூஸ் ஆர்டிக்கல் வேறு ரிலீஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக இந்த டிஐபிஆர்லேருந்து இந்த கேஸ்க்கு சிஏ ஃபைல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதனால் சீக்கிரம் கேஸ் முடியும். அப்புறம் எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, இந்த ஆர்டிக்கலில் ஒன்று கவனிச்சிங்கன்னா மொத்தமே நாற்பது தானே சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது APRO போஸ்டிங் வந்து நாற்பது தானே வேக்கன்சி இருக்குது, நீங்கள் எப்படி அறுபது ப்ளஸ்ன்னு சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டிஐபிஆரோட டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்க நாற்பது வேக்கன்சி. இதில் கூட தப்பாக தான் சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தி நாலு வேக்கன்சி இப்போ கரண்ட்டாக இருக்குது டிஐபிஆரோட டைரக்ட் கண்ட்ரோலில். இன்னும் அதர் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் செக்ரட்டரி, அது முனிசிபல் கமிஷன், இந்த மாநகராட்சி, அதில் உள்ள வேக்கன்சிலாம் இன்னும் ஆட் பண்ணலை. அதுவும் ஆட் ஆச்சு அப்படின்னா ஒரு அறுபது ப்ளஸ் வேக்கன்சி கண்டிப்பாக வரும். சரி, ஓகே. வேறு எதுவும் சந்தேகம்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஏபிஆர் எக்ஸாமோட சிலபஸ்ஸு, அப்புறம் புக் லிஸ்ட்டு, இந்த இதெல்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.